प्रपद्यामि सद्यो जाताय वै नमो नमः।
ஓம் நமஸ்தே அஸ்து பகவன்
விஸ்வேஸ்வராய மகாதேவாய
நமः.
புதுச்சேரி, காரைக்கால், மாஹே, ஏனாம் ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த பிராமணர்களுக்கு இன்றைய தினம் விலையில்லா பஞ்சாங்கம் என்று சொல்லப்படுகிற பஞ்சாங்கம் வழங்கும் நிகழ்வானது புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் ஜவஹர் நகரில் அமைந்துள்ள அருள்மிகு நல்லாண்ட முத்துமாரியம்மன் திருக்கோவில் அபிராமி உடனுறை அமிர்தகடேஸ்வரர் திருக்கோவிலில் நடைபெற்றது. அதுகாரும் புதுச்சேரியில் உள்ள அனைத்து ஆலய அர்ச்சகர்கள், அனைத்து சிவாச்சாரியார்கள், அனைத்து பட்டாச்சாரியார்கள், அனைத்து அர்ச்சகர்கள் மற்றும் ஜோதிடர்கள் ஆகியோர்களுக்கு இன்றைய தினம் விலையில்லா பஞ்சாங்கம் அனைத்து சங்கங்களின் சார்பாகவும் ஆலய அர்ச்சகர்கள், அந்தணர்கள் மற்றும் ஊழியர்கள் சங்கம் சார்பாக வழங்கப்பட்டது. அதுகாரும் அனைத்து கோவில் பூஜை செய்பவர்களும் வந்து மற்றும் புரோகிதர்களும் வந்து பஞ்சாங்கம் பெற்று பலனடைந்தனர்.